தேசிய காங்கிரஸ் சார்பாக விழுப்புரம் மத்திய மாவட்ட காங்கிரஸ் அந்த நடத்தும் இந்த மீடியா சந்திப்பு என்னவென்றால், இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினை 2005ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்திய தேசிய காங்கிரஸ். அது வந்து 2005இல் வந்து கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தை வந்து முடக்கிட்டு, அதாவது RSS தூண்டுதலோடு கோட்சே சுட்டு கொண்ட காந்தியை வந்து பேரை நீக்கி பேரை மாற்றி, அதாவது பேரை மாற்றினது மட்டும் இல்லாமல் அதை வந்து அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் அந்த பேரை மாற்றுறது மட்டும் இல்லாமல் அந்த பேரை மாற்றி 125 நாளில் இருக்கிற திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டத்தை வந்து எங்களுக்கு அது தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா 60% வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குறது, 40% வந்து மாநில அரசாங்கம் வந்து கொடுக்குற நிதியை, இது வந்து நிதிச்சுமை வந்து இந்த மாநில அரசாங்கத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதனால் வந்து கிராமப்புற மக்கள் வந்து ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் மிக பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து ஏழை மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா பழைய திட்டத்தில் தான் அமல்படுத்த வேண்டும். புதிய திட்டம் வந்து தேவையில்லை. 125 நாளும் தேவையில்லை. அதாவது என்னென்னா 125 நாள் திட்டத்தை இந்த திட்டத்தை தேவையில்லை. எங்கள் பழைய பேரையும் மாற்றி பழைய மாதிரி கொண்டு வரணும். ஏன்னு சொன்னால் இதில் வந்து என்னென்னா மறுபடியும் சொல்கிறேன், என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த இப்போ வந்து திட்டத்தில் வந்து எந்த மாநிலத்தில் யார் எங்கே அமுல்படுத்தணுமோ அது மாதிரி தான் அமுல்படுத்தணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி மத்திய அரசாங்கம் சொல்லுது. அது மாதிரி இல்லை. இது வந்து இந்தியா முழுவதும் உள்ள மக்களுக்கு போய் அடித்தட்டு மக்களுக்கு சேரும்னா பழைய திட்டம் தான் நிரந்தரமாக இருக்கும். புதிய திட்டத்தை வந்து ரத்து செய்து பழைய திட்டத்தை மாற்ற வேண்டும். அதனால் பழைய திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதனால் வந்து இந்த திட்டத்தின் கீழ் அடிப்படையில் வரும் அனைத்து இதுலேயும் வந்து 2005ஆம் ஆண்டு கீழ் தேசிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா நாளை காலையில் 9 மணிலேருந்து 5 மணி வரை உண்ணாவிர போராட்டம் வந்து காலையில் நகராட்சி திடலில் இருக்குது. இப்போ புதிய பஸ் ஸ்டாண்ட் நகராட்சி திடலில் வந்து காலை 9 மணிலேருந்து 5 மணி வரை ஒரு நாளும் உண்ணாவிரதம் நடக்குது. இதை கொண்டு வந்து இந்த 27/12/2025 அன்னைக்கு செயற்குழு, இந்திய தேசிய காங்கிரஸ் செயற்குழு கூட்டி இந்த திட்டத்தினை பற்றி வந்து கிராமப்புறங்களையும் சரி உள்ள மக்களுக்கு என்னென்ன இந்த திட்டத்தினால பயன் பெறோம், அதாவது முன்னாடி என்ன திட்டம் இப்போ இருக்கிற என்ன திட்டத்தைன்னு ஒரு பிரச்சாரம் பண்ணி அங்கங்கே வந்து.